இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். அடிமையாக எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக கர்த்தரால் அழைக்கப்பட்ட தேவ மனிதன் மோசே. அழைக்கப்பட்ட மோசே இப்போது வனாந்தரத்தில் அவர்களை வழி நடத்துகிறான். ஒவ்வொரு நாளும் அவர்களின் தேவையை தேவ சமூகத்தில் ஜெபித்து ஜெபித்து சந்திக்கிறான். இப்போது இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலுக்கு முன்பாக நிற்கின்றார்கள். பார்வோன் அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான். இஸ்ரவேல் ஜனங்களின் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் மலைகளால் சூழப்பட்ட பகுதி. நாம் எல்லாம் சாக போகிறோம் என்று நினைத்த அவர்கள் மோசேயை பார்த்து, இந்த வனாந்தரத்திலே எங்களை சாகடிக்கவா நீர் அழைத்து வந்தீர் என்று கோபமாக பேசுகிறார்கள். மோசே தேவ சமூகத்தில் இதை முறையிடுவதற்கு முன்பாக அவன் தரிசனமாக இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். பிரியமான தேவ ஜனங்களே, உங்களுடைய இக்கட்டான நேரத்தில் நீங்கள் விடுதலை பெறும்படியாக அதற்கு ஏற்ற வாக்குத்தத்தங்களை தேர்ந்தெடுத்து அந்த வாக்குத்தத்தங்களை உங்களுடைய தரிசனமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த தரிசனத்தில் நிலைத்திருங்கள், அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடைகளை எல்லாம் உடைத்து உங்களை முன்னேறச் செய்வார். உங்கள் வாழ்க்கையிலே பாலும் தேனும் ஓடும்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதை கேட்ட உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.